வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நாம் நேற்று காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதில் சொன்னோம், இயற்கை நியதியின் அடிப்படையில் உத்தரவு வழங்கினால் கண்டிப்பாக விஜயனுடைய கோரிக்கை ஏற்கப்படும்னு. விஜய்க்கு த விஜய்க்கு மட்டுமல்ல, டிவிகேக்கு ஒரு பெரிய சந்தோஷமான நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு சிபிஐ விசாரணை, அதை தாண்டி உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் அஜய் ருஸ்தகி தலைமையில் அந்த குழு கண்காணிக்கும் அப்படின்னு சொன்னது இன்னைக்கு ஆளுகின்ற அரசுக்கு ஒரு மிக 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 பெரிய பின்னடைவு தான். இவங்க என்னதான் சொன்னாலும் இது ஒரு பின்னடைவு தான். ஏன்னா இவங்க நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. சிபிஐ உள்ளே வந்துருச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சிபிஐ வேணும் அப்படிங்கிறது பிஜேபியுடைய கோரிக்கை, விஜயுடைய கோரிக்கை ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் அதை விசாரிக்கணும். ரெண்டு இன்னைக்கு அமுலாயிருக்கு. இனிமேல் அடுத்து என்ன நடக்கும், திமுக இதை எப்படி பார்க்க போகுது? இது ஆக்சுவலாக முழுக்க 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 ஒரு பொலிட்டிக்கல் கேஸ், அதில் மாற்று கருத்தே இல்லை. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது அப்படிங்கிறது அது சாதாரண நிகழ்வாக மற்ற ஒரு மற்ற கூட்டத்தில் நிகழ்வதற்கும் விஜய் கூட்டத்தில் நடப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. விஜய் கட்சி முடங்கி போயிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமூக ஊடகங்களில் நிறைய பெரிய அளவுக்கு என்னென்னா எஸ்ஐடி அமைச்சது சரின்னுலாம் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சொன்னோம், இல்லைங்க விஜய் தரப்பை கேட்காம இன்னைக்கு செந்தில்குமார் அவர்கள் விஜயை பற்றிய கருத்துக்களையோ இந்த எஸ்ஐடியோ அனுப்புனது தப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதை தான் சொல்லியிருக்கிறது. செந்தில்குமார் அவர்கள் இந்த வழக்கை விசாரிச்சதே தப்புன்ட்டாங்க. அப்போ தலைமை பண்பு இல்லாதவர் அப்படின்லாம் விஜயை பற்றி செந்தில்குமார் சொன்னதெல்லாம் பொது வழியில் வச்சு அதை சன் நியூஸ்லேருந்து ஏகப்பட்ட சேனல் விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, ஓடிட்டார், ஒரு கோழை, ஒரு பயந்தாங்கோலி, ஒரு கொடூர மனம் படைத்தவர், இவர் வந்து கட்சி நடத்தவே லாய்க்கில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்போல்லாம் எங்கே போய் மூஞ்ச வச்சுக்க போகிறாங்க நமக்கு தெரியல. ஏன் இதை சொல்கிறோம்னா, ஒரு நீதிபதி சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காகவே அது வெகுஜன மக்களின் கருத்தாகாது. நீதிபதி உத்தரவு தான் போடணும். அவர் அது ஓப்பன் கோர்ட்டில் சொல்கிறார். இதை வச்சுக்கிட்டு பெரிய விஷயம் கிளப்பிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ அடுத்து எப்படி போகும்? இப்போ சிபிஐ விசாரணை அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம இங்கே இப்போ சமீபத்தில் லாக்அப் டெத் நடந்ததில் அஜித் உடனே சிபிஐட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அப்போ இனிமேல் அஸ்ராக்கர் தலைமையிலான அமர்வு விசாரிச்சுட்டு இருந்த அதை அப்படியே தூக்கி சிபிஐட்ட கொடுத்துடணும். சிபிஐட்ட கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எப்பயுமே சிபிஐ பற்றி சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப லேட்டாக விசாரிக்கும்ன்ட்டு, ஏன்னா ரொம்ப வழக்கு எடுத்தடிப்பாங்க அப்படின்ட்டு. அந்த சிபிஐ விசாரணைக்கு போய் கூடா போயிடக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு ஞானசேகரன் வழக்கை வேக வேகமாக வச்சு முடிச்சாங்கன்னு நமக்கு தெரியும். இன்னும் பல வழக்குகள் சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி கள்ளக்குறிச்சி வழக்கத்தை வந்து சிபிஐ வேணான்னாங்க, ஆனால் சிபிஐ கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ சிபிஐ வந்துருச்சு அப்படிங்கும்போது இன்றைக்கி தமிழக அரசுக்கு என்ன பாதகம் ஏற்படும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு அரசு புலனாய்வு அமைப்பு வந்து விசாரிக்கும் போது நம்ம சொல்கிறோம், இல்லைங்க தமிழ்நாடு அரசு விசாரித்தா தமிழ்நாடுக்கு தானே சாதகமாக போகும். ஏற்கனவே ஏடிஜிபிஐ அவர்கள்லேருந்து அமுதா ஐஏஎஸ், senthil balaji எல்லாருமே வந்து விஜய் மேலே தான் குற்றம் சாட்டுறாங்க. அப்போ எப்படி வந்து இங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐடி வந்து விஜய்க்கு எதிராக தன்னுடைய கருத்தை சொல்லும், விஜய்க்கு ஆதரவாக சொல்லவே வாய்ப்பே இல்லை அப்படி தான் விஜய் பயப்பட்டாங்க.
இப்போ சிபிஐ வந்துட்டதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் போயிடுச்சு. என்னதான் சிபிஐ வந்து ஒரு நடுநிலையான அமைப்புனாலும் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைப்பு. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது இப்போ யாருக்கு சாதகமாக இருக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிபிஐ மட்டும் இல்லை, சிபிஐக்கு மேலே ஒருத்தர் அஜய் ரோஸ்தகி உட்காந்துருக்கார். இப்போ அதுதான் இப்போ சிபிஐக்கும் சிக்கல், ஒழுங்காக நடத்தி ஆகணும். அப்போ பல உண்மைகள் வெளியே வரும். இவங்க ஐநூறு போலீஸ் வச்சுருந்தாங்களா, அறுநூறு போலீஸ் வச்சுருந்தாங்களா, வெளியிலேருந்து கற்கள் எறியப்பட்டதா, அந்த செருப்பை வீசினது யார், ஆம்புலன்ஸ் எந்த செல் நம்பர்லேருந்து கூப்பிட்டு ஆம்புலன்ஸ் வந்தது, அந்த மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை எப்படி நடந்தது, இதெல்லாம் தமிழக அரசு முழுக்க முழுக்க அன்னைக்கு நடந்த மருத்துவர்களை கூப்பிட்டதாகட்டும், ஆம்புலன்ஸ் வந்ததாகட்டும், போலீஸ் ஆகட்டும், எல்லாமே இங்கே இருக்கவங்க மட்டுமே சம்மந்தப்பட்ட விஷயம் இவங்களே எடுத்து முடிக்கலாம் அப்படின்னால தான் எஸ்ஐடி போட்டாங்க. சிபிஐ வந்த உடனே இப்போ வந்து முழுக்க முழுக்க இனிமேல் இவர்கள் கையில் எதுவும் இல்லை, எல்லாம் அவங்க கையில் போயிடுச்சு. இது அரசியல் ரீதியாக திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். உங்களுக்கு தெரியும் அரசியல் ரீதியாக திமுகவுக்கு எப்படி பின்னடைவுனா, பிஜேபி அப்படிங்கிறது எப்படிங்கிற கட்சின்னு தெரியும். உண்மையிலேயே ஒரு விஷயம் நடந்திருந்தால் அவங்க பத்தா சொல்லுவாங்க. அப்போ சிபிஐ அப்படிங்கிறது இவங்க நேர்மையாக விசாரித்தா போதும். நம்மை நம்மை பொறுத்தவரையில் நேர்மையாக விசாரித்தாலே இங்கே இருக்க பல பேர் மாட்டுவாங்க. ஏன்னா ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் ஒரு குழு அமைக்கணும்னு விஜய் தரப்பு சொல்கிறாங்க அப்படின்னா எந்த எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க நல்லா யோசனை பாருங்க. ஓய்வு பெற்ற நீதியரசர் அப்படிங்கிறது விஜய்க்கு சாதகமாக இருப்பாரா? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐடி, இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை திமுகவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு விஜய் தரப்பு நினைக்கிறத பெரும்பாலான மக்கள் ஆமாங்கிறாங்க. ஆமாங்க, இங்கே இருக்க நான் காவல்துறை மேலே தான் குற்றச்சாட்டு, இங்கே இருக்க காவல்துறை விசாரிக்கக்கூடாதுங்க. எப்பயுமே ஒரு நேர்மையாக இவங்களே ஒப்படைச்சிருக்கணும். திமுகவே குறிப்பாக தமிழக அரசே இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் ஏங்க எங்களுக்கு மடியில் கனமில்லை வழியில் பயம் இல்லை, எந்த விசாரணைக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம். இப்போ கூட சொல்லுங்கள், சிபிஐ விசாரணை போடுங்க ஒத்துக்கிறோம். இல்லை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் தலைமையில் விஜய் சொல்கிறாருல அதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஏன் சொல்லலை நீங்கள்? பெட்டர்மா எஸ்ஐடியே வேணுங்கிற மாதிரி இல்லை இல்லை எஸ்ஐடி தான் வேணும், செந்தில்குமார் அவர்கள் சொன்னது சரின்னு ஏன் முட்டு கொடுக்குறீங்க? இப்போ உச்சநீதிமன்றம் வெளாசு வெளாசுன்னு வெளாசிச்சே. அதுவும் இன்னொன்று சொல்கிறாங்க தமிழக அரசு அபிஷேக் சிங்வி, மனுதாரருக்கு தெரியாமலேயே மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. நல்லா யோசனை பாருங்க, மனுதாரருக்கு தெரியாமல் மனு தாக்கல் பண்ணிட்டாங்க, ரைட். அந்த மனுவின் மீது இனிமேல் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? சார் காவல்துறை வந்து கரெக்டாக நாங்கள் பாதுகாப்பு கொடுத்தோம், விஜய் டைமுக்கு வரல, விஜய் தான் முழுக்க முழுக்க குற்றவாளி, இந்த மாதிரி ஆங்கிள் விஜயை பற்றி நீங்கள் வந்து சொன்ன வெளியில் சொன்ன விஷயத்தை உள்ளே சொல்லணுங்க. அதை விட்டுட்டு மனு சார் ஒரு விஷயத்தை வந்து ஒரு உண்மையை வெளிக்கொண்டுறதுக்கு பத்து பேர் மனு போடுவாங்க சார், அது வந்து உச்சநீதிமன்றம் பார்த்துக்கும். இதை ஒரு பெரிய குறையாக சொல்கிறீங்க. விஜய் வந்து ஸ்பாட்டுக்கு போகல, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கல, அவர்களை பார்க்கலங்கிறீங்க. இதெல்லாம் எங்கள் வேலை இல்லைன்ட்டாங்க கோர்ட்டு. இன்னொன்று கோர்ட்டு ஒன்று சொல்லிக்குது, மக்களினுடைய உரிமை, மக்கள் பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும்ங்கிறது வெகுஜன மக்களின் விரும விருப்பம், அந்த விருப்பத்தை நாங்கள் உச்சநீதிமன்றம் நிறைவேற்றுறோம் அப்படின்ட்டு.
இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவு விஜய் கட்சி. இவ்வளோ நாள் வந்து வீட்டில் வந்து பனையூரில் அப்படியே அமைதியாக இருக்கார், அவருக்கு வந்து இறகுகள் வெட்ட வெட்டப்பட்டன, அவங்க ஆட்கள்லாம் ரொம்ப சிதறி ஓடிட்டாங்கன்னு சொல்லும்போது இனிமேல் ஒரு புதிய புத்துணர்ச்சி வந்துடும். ஒன்று, இப்போ நிர்மல் குமார் ஆகட்டும், நம்ம இவர் யார், நம்ம புச்சி ஆனந்த், இவங்கெல்லாம் மேல் முன்ஜாமீன் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மனு மீது சப்போஸ் வந்து முன்ஜாமீனே கிடைக்கலனா கூட இனிமேல் இங்கே இருக்கக்கூடிய இவங்க விசாரிக்க முடியாது, அது சிபிஐட்ட போயிடும். இதை தானே விஜய் தரப்பு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ விஜய் தரப்பு அடுத்து என்ன பண்ணோம்? விஜய் தரப்பு நீதி கிடைத்து விட்டது, எங்களுக்கு நீதிக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம்ல, எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிறைவேற்றி விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழக அரசு இங்கே இருக்கக்கூடிய நிலை வித்வான்கள் என்னென்னமோ பேசினாங்க. செந்தில்குமார் அவர்களுடைய பேச்சை வச்சுக்கிட்டு இவங்க பேசாத பேச்செல்லாம் பேசினா இங்கே இருக்கக்கூடிய நடுநிலையாள பத்திரிகைகள் அப்படிங்கிற பேர்வையில் நிறைய பேர் பேசுவாங்க. நக்கீரன் நக்கீரன் கோபால்லாம் அவர் அவருடைய அவருடைய பத்திரிகையெல்லாம் எப்படிப்பட்ட பத்திரிகையை வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியும். அதெல்லாம் ரொம்ப ஆபாசமான பத்திரிகை நிறைய வச்சுக்கிட்டு இவர் வந்து ரொம்ப மட்டமாக சில பேரை பேசுறது நம்ம ஒன்றும் புரியவே இல்லை. இப்போ நீங்கள் இந்துராம் சொல்கிறாரு, இல்லை விஜய் மேலே தான் தப்பு, பெரிய பெரிய அதாவது பத்திரிகை ஜாம்பவான்கள்லாம் சேர்ந்து விஜய்க்கு எதிராக திரும்பணும். அதாவது ஒரு ஆள் அடிக்கிறதுக்கு இவ்வளோ பேர், ஒட்டுமொத்த மீடியாவும் ஒட்டுமொத்த அந்த அந்த ஆதிக்க சக்திகள் எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை நீங்கள் அடிக்கும் போது நம்ம ஏற்கனவே சொன்னோம், விசாரணை முடியறதுக்கு முன்னாடி எப்படிங்க ஒருத்தரை குறை சொல்கிறீங்கன்னு. இன்றைக்கி அப்படியே அகேன்ஸ்டாக திரும்பிருச்சா? இன்னும் என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ வெளியில் வந்து சட்டம் தன் கடமையை செய்யும் தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. சிபிஐ விட்டுட்டாங்க. இப்போ இதுலேயும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா பிஜேபி வந்து வந்துருச்சு, இனிமேல் உள்ள விஜய் ஏற்கனவே பிஜேபியோட பி டீம், விஜய்க்கு சாதகமாக தான் உத்தரவு வரும் பேச ஆரம்பிப்பாங்க. அதாவது நீங்கள் எஸ்ஐடி விசாரித்தா நடுநிலையான அமைப்பு, சிபிஐ விசாரித்தா அது மோசமான அமைப்புங்கிறது சரியான வாதமாக இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், இதில் பல விஷயங்கள் புதைந்திருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய கண்ணீர் இன்னும் இருக்கிறது. அந்த கண்ணீர் யார் அதை தவறு செய்தார்களோ அவர்கள் அதுக்கு தகுந்த விலையை கொடுத்தே ஆக வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக அந்த தீர்ப்பு கண்டிப்பாக சொல்லப்படும். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போது சிபிஐ அநேகமாக இன்றைக்கே அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு கேட்டுருவாங்க. சிபிஐ ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்குள்ள ஏற்கனவே இவங்க விசாரிச்சாங்கல்ல அந்த தடவையில் எல்லாத்தையும் கேட்பாங்க. ஒருவேளை இவர்கள் தவறு செய்தால் அதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஒருவேளை வந்து இன்றைக்கி எஸ்ஐடி வந்து தவறு இழைத்த மாதிரி தெரிஞ்சால் அதற்கும் விஜய் தரப்பு சும்மா விடாது. ஏற்கனவே வந்து அந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் மானிட்டர் பண்ணுறாரு. அதனால் இந்த வழக்கு சீக்கிரம் முடியும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இதுவே ஒருவேளை தமிழக அரசு விசாரிச்சிருந்தா என்ன அச்சம் வந்ததுன்னா, இவங்க வேக வேகமாக விசாரித்து விஜய் தரப்பு தான் குற்றவாளின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டு, விஜய் மேலேயே எஃப்ஐஆர் போட்டு எலெக்ஷன் நேரத்தில் பத் ஊ எல்லா ஊருக்கும் அலைய விடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அது வந்து இப்போ தவிர்க்கப்பட்டது. விஜய்க்கு ஒரு பெரிய ரிலீஃபாக தான் பார்க்குறோம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான், விஜய் அவர்களை கோடான கோடி மக்கள் அவர் ரொம்ப நல்லவர், அவர் இந்த தவறை செய்திருக்க மாட்டார் அப்படின்னு நம்பும் வரை, அந்த பிம்பம் இருக்கும் வரை விஜய் இவர்கள் ஆட்டோவோ அசைக்கவோ முடியாது. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.